வணக்கம் நண்பா நண்பிகளே. ஆடி பெருக்கு அன்று யாரெல்லாம் மாங்கல்யம் அணிஞ்சிருக்கீங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக தவறாமல் இந்த பதிவை பாருங்கள். ஒரு முக்கியமான பதிவு. இதை செய்வதன் மூலயமா உங்களுடைய கணவரோட ஆயுள் அதிகரிக்கும், உங்கள் கணவருடைய வருமானம் பெருகும், உங்களுக்கும் கணவருக்கும் இடையில் பிரச்சனைகள்லாம் அதிகமாக ஏற்படுதுன்றப்போ அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் ஒரு சந்தோஷமான நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள தகராறுகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக ஆடிப்பெருக்கு அன்னைக்கு இந்த எளிமையான பதிவை பண்ணுங்கள். நார்மலாகவே எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பண்ணுவோம் வீடு நலமாக இருக்கணுன்றதுக்காக. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி கயிறை மாற்றுறது ரொம்ப சிறப்பான விஷயம். அன்றைய தினம் உங்களால் தாலி கயிறு மாற்ற முடிஞ்சு அப்படின்றப்ப மாற்றிக்கோங்க. மாற்ற முடியலன்றது தப்பு கிடையாது, விட்டுருங்க, நல்லா தான் இருக்குது, எதுவும் பழுது அடையலைன்றவங்க யாராக இருந்தாலும் உங்கள் தாலி கயிறில் அன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். இப்போ மஞ்சள் கயிறு போட்டிருக்கவங்க மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். சரடு போட்டிருக்கவங்க வந்து அந்த மாங்கல்யம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உருக்கள் இருக்கிற இடத்துலையாச்சும் மஞ்சள் நல்லா தேய்க்கணும், சரிங்களா? சரடு போட்டிருந்தா கூட. இப்போ எல்லோரும் எப்படி போடுவாங்கன்னா, அந்த தாலி கயிறு வந்து சரடு வந்து இருக்கும், அந்த தாலி உருக்கள் மாற்றுறது வந்து கயிறில் போட்டிருப்பீங்க. அது மாதிரி போட்டிருந்தாலும் மஞ்சள் தேய்க்கணும். அப்படி இல்லைன்றவங்க யாராக இருந்தாலும் வெறும் தங்கமான இருந்துக்கே மஞ்சள் தேய்க்கணும். இந்த மாதிரி செய்கிறது மூலயமா உங்கள் கணவரோட ஆயுள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், நிறைய சந்தோஷம் பொங்கும், சரிங்களா? சரி, அன்றைய தினம் நீங்கள் தாலி கயிறை மாற்ற போகிறீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக வீட்டில் பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு அழகாக தாலி கயிறை மாற்றிக்கோங்க. அப்படி மாற்றும் பொழுது எல்லாரும் கண்படி தெரிகிற மாதிரி மாற்றக்கூடாது, மறைமுகமாக தான் மாற்றணும், திருஷ்டி பட்டுரும், சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். ஒரு சில பேர் நிறைய உருக்கள் கோத்து வச்சுருப்பீங்க, ஒரு சில பேர் கம்மியான உருக்கள் கோத்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது இல்லாதவர்கள் பார்க்கும்பொழுது மனசு ரொம்ப சஞ்சலமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதேமாதிரி தாலி கயிறு வந்து மேல் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி எப்பவுமே காட்டவே கூடாது, உள் பக்கமாக தான் இருக்கணும். அதே மாதிரி அதை வந்து சின்ன கண்ணா பின்னமாக வச்சிருக்கூடாது. அதில் எப்பவுமே தெரியாமல் கூட இரும்பு பின்னெல்லாம் கோத்து வச்சிருக்கக்கூடாது. தாலி வந்து புனிதமானது, அது பின்னு மாதிரி கோத்து வச்சிருந்தீங்கன்றப்போ உங்கள் கணவரோட முன்னேற்றம் தடைபடும். முக்கியமாக உங்கள் வீட்டில் எதுவுமே விளங்கவே விளங்காது, அடுத்தடுத்து பிரச்சனைகள் மட்டும்தான் வந்துகிட்டே இருக்கும். அதனால் தயவு செஞ்சு பின் ஏதாச்சும் இருக்குன்றப்ப கழட்டி தூக்கி போட்டுருங்க. அது பண்ணவே கூடாது, ரொம்ப தவறான விஷயம். இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றப்போ நம்மளுக்கு தரித்திரம் தான் உண்டாகும், அதனால் தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் தாலி கயிறு ஒரு வேளை கோத்து கட்ட போகிறீங்கன்றப்போ தொப்புள்ள படுற மாதிரி, தொப்புளுக்கு கொஞ்சம் மேலே நெஞ்சு குழியில நல்லா தொங்குற மாதிரி கட்டணும். தூக்கி கட்டினீங்கன்றப்ப கணவன் உங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும். இது அனுபவபூர்வமாக நான் பார்த்தேன். இறக்கமாக கட்டினீங்கன்றப்ப உங்கள் உறவு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். அன்றைய தினம் கணவர் கையால் உங்கள் மாங்கல்யத்திற்கு குங்குமம் வச்சுக்கோங்க, அவ்வளோ சிறப்பு. உங்கள் நெத்தியும் குங்குமம் வச்சுக்கோங்க, தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. சரி, கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை வரவங்க இது மாதிரி இருப்பீங்க இல்லையா? அன்றைய தினம் முழு மனசார கடவுளை வேண்டிக்கிட்டு உங்களுக்கும் கணவருக்கும் என்ன பிரச்சனை இருக்கோ அது தீரணும்னு சொல்லிட்டு உங்கள் மாங்கல்யத்தை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு பூஜையில் அமர்ந்து மனசார வேண்டிக்கோங்க. என் சொல் பேச்சை கேட்கணும், அவர் நானும் அவரும் அமைதியாக சந்தோஷமாக இருக்கணும். எப்படி தாலி கட்டினப்போ திருமணம் அந்த கயிறு கழுத்தில் ஏறப்போ உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருந்ததோ அது மாதிரியான ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், அது மாதிரி அமையணும்னு மனசார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அமையும், நிச்சயமாக அது கிடைக்கும். அதனால தான் நான் மறக்காமல் இந்த பதிவு சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஒரு சில பேர் தாலி கயிறு வந்து 2 வருஷம் 3 வருஷம் அது மாதிரிலாம் போட்டிருப்பீங்க. அது பழுதாக போயிருக்கும், ரொம்ப அழுக்காக இருக்கும். அது மாதிரிலாம் இருக்கிறப்போ ஒரு திரிகள்லாம் பிரிஞ்சிருக்கும். அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது, ரொம்ப தவறான விஷயம். அது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்றப்ப ரொம்ப தப்பு. 2 வருஷத்துக்கு ஒரு முறை தாலி கயிறு, அதுவும் ஆடி பெருக்கு அன்னைக்கு மாற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நீங்கள் தாலி கயிறை மாற்ற போகிறீங்க அப்படின்றப்போ அன்றைய தினம் உட்காந்து கடவுளை வணங்கி வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு மஞ்சள் குங்குமத்தை தாலியில் வைக்கணும். தாலி கயிறு நெஞ்சு குழி கீழே கட்டணும்னு சொல்லணும். தொப்புளுக்கு மேலேயும் லைட்டாக படுற மாதிரி கட்டணும். இப்படி போட்டிங்கன்னா புகுந்த வீட்டில் நிம்மதியே நல்லா தூக்கி கட்டி வச்சுன்னா புகுந்த வீட்டில் நிம்மதியாக இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனையாக இருக்கும். தாலி கயிற்றை மற்றவங்களுக்கு கண்படிப்படி மாற்றக்கூடாது. தனிமையிலேயே பூஜை அறையில் தான் மாற்றணும். உங்களுடைய தாலி கயிறை இப்போது ரத்த சொந்தங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எதிர நீங்கள் காட்டக்கூடாது. சரிங்களா? அதாவது உங்களுடைய அம்மா அவங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து உங்கள் தாலி கயிறை காட்டக்கூடாது. ஒரு காட்டினீங்கன்னா வீட்டில் பிரச்சனைகள் வந்து ஏற்படுங்க. தாலி கயிறை நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்றப்போ சூரியன் உதயமாகும் இல்லையா, அந்த திசையை பார்த்து உட்காந்து ஒரு பழைய தாலி கயிறை கழுத்தில் போட்டு அதுக்கப்புறம் தான் புதிய தாலி கயிறை வந்து எடுத்துட்டு ஃபஸ்ட்டு 2 கயிறுமே இருக்கணும். ஃபஸ்ட்டு பழைய தாலி கயிறு இருக்குன்றப்போ அது மேலே புதிய தாலி கயிறு போட்டு அதுக்கப்புறம் தான் பழைய தாலி கயிறு எடுக்கணும். சரிங்களா? தாலின்றது ரொம்ப ஒரு சுலபமான விஷயம் கிடையாது. அதாவது சிவனோட உருவம் என்ன, தாலியில் வந்து 3 கோடு இருக்கும். விஷ்ணுவோட உருவம்னா செங்குத்தா நாமம் இருக்கும் இல்லையா? இது 2 வகை தான் இருக்குது தாலி. இது மாதிரி இல்லை ஒரு சில பேர் கருப்பு மணி போட்டிருப்பாங்க, ஒரு சில பேர் பார்வதி தேவியை குறிக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க, ஒரு மாதிரி டாலர் மாதிரி போட்டிருப்பாங்க, ஒரு மாதிரி இது எல்லாமே தாலி அப்படின்றது கணவன் மனைவி ஒற்றுமையாக அதிகரிக்கும். அதனால் தாலி எப்போவுமே நம்ம ரொம்ப பத்திரமா பார பத்திரமா வச்சுருக்கணும். அந்த மாதிரி தாலி அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் வந்து அந்த தாலி இருக்கு இல்லைங்களா, உங்கள் வீட்டில் ஒரு துண்டு வசம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வசம் நல்லா குழச்சி உங்கள் கணவரை பேரை சொல்லி தாலியில் வந்து கொஞ்சம் வைங்க. கணவர் உங்களுக்கு வசியம் ஆவார். உங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. ரொம்ப சமூகமாக ஒரு அமைதியான நிலை ஏற்படும். மனைவி பிரச்சனையாக இருக்காங்க அப்படின்றப்போ கணவர் வந்து என்ன பண்ணும் அப்படின்றப்போ மனைவி பேர் சொல்லி நீங்கள் அவங்க நெத்திலேயோ அவங்க தாலியிலையோ அவங்க உச்சந்தலையிலையோ வச்சிங்கன்றப்போ உங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கோங்க. கண்டிப்பாக இது ஆடி பெருக்கு அன்றைக்கி மறக்காமல் செய்யுங்க. ஆடி பெருக்கு அன்றைக்கி 5 விஷயத்தை மறக்காமல் பண்ணணும். 1, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் அன்னைய தினம் தாலிக்கு. 2வது, இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்குன்னா எடுத்துடணும். 3வது, தாலி கயிறு மாற்றணும். அப்படி மாற்றுறது வந்து தொப்புள்ள படும்படி லைட்டாக கொஞ்சம் தூக்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். யார் கண்படி தெரியும்படி மாற்றக்கூடாது. அதேமாதிரி அழுக்கோ பாசனஞ்சோ பழுதடைஞ்சோ இருக்கக்கூடாது. அன்றைய தினம் மாங்கல்யத்தை உங்களாங்கையில் வச்சுக்கிட்டு கணவர் பேரை சொல்லி ஒற்றுமையாக இருக்கணும்னு வேண்டணும். இது நான் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கணவரோட ஆயுள் அதிகரிக்கும், வருமானம் பெருகும், ரொம்ப வளமாக வாழ்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.